அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி ஒபர்காத்து இப்பாடல் தாரு தொஹீத் அஸ்ஸலஃபியா கலாஃபீட கல்லூரி ஆசான்களுக்குரிய சமர்ப்பணப் பாடல் எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துறோம் எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம் எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துறோம் எம் வாழ்வில் என்றுமே உண்மை போற்றுவோம் அறிவை புகட்டி ஆவலோடு கற்றுத் தந்தீர்கள் ஓய்வின்றி ஒழுக்கத்தை ஓதி தந்தீர்கள் எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துறோம் எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம் நீர் சொல்லும் வார்த்தையால் அறிவை அமுதுண்டு பண்பாய் பழகிடுவோம் என் அன்பு ஆசானே நீர் சொல்லும் வார்த்தையால் அறிவை அமுதுண்டு பண்பாய் பழகிடுவோம் என் அன்பு ஆசானே எமக்காக உழைக்கும் ஆசான் எம் வாழ்வில் உமை நாம் மறவோம் உமக்காக என்றும் பிரார்த்திப்போம் உமக்காக என்றும் பிரார்த்திப்போம் எங்கள் ஆசானே உண்மை வாழ்த்துகிறோம் எம் வாழ்வில் என்றுமே உண்மை போற்றுவோம் கல்லம் கபடமின்றி கல்வி புகட்டிடும் என் அன்பு ஆசானே உமைநா மரவோமே கள்ளம் கபடமின்றி கல்வி புகட்டிடும் என் அன்பு ஆசானே உமைநா மரவோமே பிள்ளை பொலெம்மை நோக்கும் பண்பையும் படித்து தரும் அன்புள்ளாசான் நீர்தானே அன்புள்ளாசான் நீர்தானே எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துறோம் எம் வாழ்வில் என்றுமே போற்றுவோம் எங்கள் உம்மை உண்மை எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம் அன்பால் அரவணைத்து அதட்டி நெறிப்படுத்தி அறிவை அமுதூட்டும் அன்புலாசானே அன்பால் அரவணைத்து அதட்டி நெற்படுத்தி அறிவை அமுதூட்டும் அன்புள்ள ஆசானே சலஃபிய வாழ்வில் நீங்கள் எம் வளர்ச்சிக்கு தூண்கள் நீங்கள் மறவாது உம்மை போற்றிடுவோம் தினந்தோறும் உமக்காய் பிரார்த்திப்போம் மறவாது உண்மை போற்றிடுவோம் தினந்தோறும் உமக்காய் பிரார்த்திப்போம் எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம் இவ்வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம் எங்கள் ஆசானே உண்மை வாழ்த்துகிறோம் இவ்வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம்